இயேசுவுக்கே புகழ். இன்றைய இறைவார்த்தைகளை சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். ஒரு ஆசிரியர் என்பவர் தன்னை உருக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு ஒளியூட்டும் மெழுகுவர்த்தி போன்றவர் என்று கூறுவார் ஜோவானி ரஃபீனி என்ற இத்தாலியர். இது அவருடைய மேற்கோள். ஒரு ஆசிரியர் என்பவர் தன்னை உருக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு ஒளியூட்டும் மெழுகுவர்த்தி போன்றவர். பொருத்தமாக ஜோவானி என்றால் யோவான் என்றுதான் பொருள். அவருடைய பெயரைப் போலவே இன்றைய நற்செய்தி பூமியில் வாழ்ந்த கடைசி இறைவாக்கினரான திருமுழுக்கு யோவானை பற்றி பேசுகிறது. எல்லா காலத்திலும் வாழ்ந்த மிகச்சிறந்த தெய்வீக மனிதராக அவதரித்த ஆசிரியரான ரபாய் ஆசிரியரான இயேசு மீட்பர் என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் திருமுழுக்கு யோவான் தனது சீடர்களுக்கு போதிக்கிறார். அது எந்த சூழ்நிலையில் என்றால், திருமுழுக்கு யோவானும் இயேசுவும் ஒரே நேரத்தில் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், இரண்டு அருகாமையில் உள்ள இடங்களில், யூதேயாவுக்கு அருகில். ஆகவே திருமுழுக்கு யோவானின் சீடர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ திருமுழுக்கு கொடுத்த இயேசு எப்படி மற்றவர்களுக்கும் திருமுழுக்கு கொடுக்க முடியும் என்று. இவ்வாறு தான் பிரிவினை உண்டாகிறது. ஆனால் திருமுழுக்கு யோவானின் போதனையை பாருங்கள். மனம் திரும்புதலின் திருமுழுக்கின் மூலம் மனித மீட்புக்கு இயேசுவே இறுதி வழி என்பதை அவர் எல்லோருக்கும் உணர்த்துகிறார் என்று பார்க்கிறோம். யோவான் ஒரு சிறிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த மெழுகுவர்த்தியாக இருந்தார். மனம் திரும்பியவர்களை என்றென்றைக்கும் ஒளியூட்டி ஆன்மாக்களின் மீட்புக்கு வழிவகுக்கும் சூரியனான, பிரகாசமான சூரியனான இயேசுவை வரவேற்க அவர் மக்களை ஆயத்தப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். தனது பங்கு விரைவில் தனது மணப்பெண்ணை, அதாவது மக்கள், இஸ்ரவேல், திருச்சபை, ஆவியானவரால் மனம் திரும்பியவர்கள் என்று கூறலாம். இதுதான் மணப்பெண் நாம். சோ நம்மை மணப்பெண்ணை மணக்கவிருக்கும் மணமகனுடன், யார் அந்த மணமகன்? இயேசு. இறைவனாம் கடவுள், கடவுளின் ஒரே மகன் இயேசு.
மணப்பெண்ணை மணக்கவிருக்கும் மணமகனுடன் செல்லும் தோழனை போன்றது. ஆங்கிலத்தில் பெஸ்ட் மேன் என்று சொல்வார்கள் அல்லவா? மணமகனுக்கு அருகாமையிலே நின்று கொண்டு திருமண காரியங்களை பொறுப்போடு பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நண்பன், அதுதான் பெஸ்ட் மேன் என்று சொல்வோம். நல்ல ஒரு நண்பன் மணமகனுக்கு. அவர்தான் திருமுழுக்கு யோவான், மணமகனுக்கு தோழன். அப்படி என்றால் தோழன் மணப்பெண்ணை மணப்பதில்லை. மணமகன் மணப்பெண்ணை மணப்பதற்கு தோழன் தகுந்த காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறார். அதுதான் திருமுழுக்கு யோவானுடைய பங்கு என்று அவரே அவருடைய சீடர்களுக்கு திட்டவட்டமாக கூறுகிறார் என்று பார்க்கிறோம். அந்த விளக்கத்தையும் அந்த சீடர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். இவ்வாறு அந்த தோழன் அடையாளப்பூர்வமாக மணமகனுக்கும் திருமுழுக்கு கொடுத்தார் என்பதையும் பார்க்கிறோம். அது ஒரு அடையாளம் தான். அதன் மூலம் மனம் திரும்பிய தனது மணப்பெண்ணுக்கு அவரை கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்தினார். ஆகவே ஒரு ராபையாக, ஒரு ரபியாக, ஆசிரியராக யோவான் கடவுளால் கொடுக்கப்பட்ட போதிக்கும் பங்கை உருகும் மெழுகுவர்த்தியைப் போல மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டார். புகழ், அதிகாரம், புறம் பேச்சு அல்லது பொறாமை ஆகியவற்றில் அவர் ஈடுபட விரும்பவே இல்லை. மெழுகுவர்த்தியின் ஆயுட்காலம் மிகவும் குறுகியது. ஆனால் சூரியன் பூமியில் காலத்தின் இறுதி வரை பிரகாசிக்கிறது. நாம் இயேசுவின் மூலமாகவே இறுதி இலக்கை நோக்கி நடக்க வேண்டும். ஏனெனில் நமது தாழ்மையும் மனம் திரும்புதலும் அருகில் இருக்கும் விண்ணரசிற்கு, அதாவது நமக்குள்ளே இருக்கும் இறைவனுடைய ஆட்சிக்கு, மாட்சிமைக்கு நம்மை வழி நடத்துகின்றன என்பதுதான் இன்றைய நற்செய்தியின் உட்கருத்து. இந்த சூழ்நிலையில் நாம் இன்று என்ன கற்றுக்கொள்கிறோம், பாடங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது ஒரு மூன்று சிந்தனைகளை நான் கொடுக்கிறேன். முதலாவதாக, கடவுள் கொடையாக அளித்த வாழ்வின் பரிசுகளை பயன்படுத்தி நம் வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்ற உண்மையான தாழ்மையும் கடவுள் மீதான ஆழ்ந்த விசுவாசமும் நமக்கு தேவையாயிருக்கிறது. ஆகவே யோவானைப் போல இருப்போம். யோவானைப் போலவே முதலில் கடவுளுடன் ஒன்றித்து நமக்கான அவருடைய திட்டங்களை அறிந்து கொள்வோம். நாம் என்ன செய்ய வேண்டும், எதற்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம், கடவுளின் திட்டம் என்ன, என் வழியாக என் குடும்பத்திலோ என்னை சார்ந்தவர்களுக்கோ என்ன நடக்க வேண்டும், இதுதான் நாம் கடவுளுடன் ஒன்றிரு ஒன்றித்திருந்தால் மட்டும்தான் அறிய முடியும். ஏதோ பொத்தாம் பொதுவாக நான் ஒரு மணமகன், இவ்வாறாக நான் மணமுடித்து கொண்டேன், இதுதான் என்னுடைய மனைவி, இதுதான் என் குடும்பம், நான் அதிகாரமாக செல்வேன் என்றால் அந்த அகங்காரத்திற்கு ஒரு வழியும் கொடுக்கப்படாது. கடவுளோடு ஒன்றித்து எதற்காக இந்த குடும்பத்தில் நான் இருக்கிறேன், ஏன் நான் இந்த தலைவராக இருக்கிறேன், நான் எப்படி இருக்க வேண்டும், நான் ஒரு மனைவியாக எப்படி இருக்கிறேன், ஒரு தாயாக எப்படி இருக்கிறேன் என்று கடவுளுடன் ஒன்றித்து நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அதற்கு ஏற்ப நாம் வாழ்வோம். ஏனென்றால் நாம் அவருடைய திட்டங்களை அறிந்து கொள்வோம். தேவைப்படும் பொழுது பொறாமையுடன் சந்தேகம் எழுப்புபவர்களுக்கு கூட நாம் தெளிவுபடுத்துவோம். நீங்கள் நினைக்கும் நினைக்கும்படிக்கு இது அல்ல, கடவுள் எங்களை இப்படியாக வாழ பணித்திருக்கிறார் என்று நாம் தெளிவுபடுத்துவோம். அதனால் அனைவரும் உண்மையை அறிந்து கொள்வார்கள். அதுதான் பரிசுத்த ஆவி, தூய ஆவியால். அடுத்த தலைமுறைக்கு வழிவகுப்பதற்காக உருகும் மெழுகுவர்த்தியைப் போலவே நாம் இருக்க வேண்டும். நம்முடைய காலம் குறுகியது. நம் பணி முடியும் முன்பே, அதாவது அந்த மெழுகுவர்த்தி அணையும் முன்பதற்காகவே அடுத்த மெழுகுவர்த்தியை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதுவும் நம்முடைய பணிதான். இதுதான் தலையாய ஆசிரிய பணி. ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் மனைவியாக, கணவனாக, தாயாக, தந்தையாக, பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மெழுகுவர்த்தியாக மாறுவோம். இரண்டாவது சிந்தனையாக, அழுக்கு ஆடைகளை களைவது போல நாம் தினசரி சேர்க்கும் பாவங்களை தியானம் மற்றும் ஜெபத்தில் மனம் திரும்புதல் மூலம் அகற்றுவோம். கடவுளின் வார்த்தைகளை தியானிப்போம், ஜெபம் செய்வோம், மனம் திரும்புவோம், நம்முடைய பாவ ஆடைகளை களைந்து கொள்வோம். மீண்டும் அதே பாவம் வரக்கூடாது. நம்முடைய சுய பெருமை, கோபம், சந்தேக குணம், அகங்காரம், அதிகார மனப்பான்மை, தீய வார்த்தைகள் இவை அனைத்தையும் நம் கல் இதயங்களிலிருந்தும் உதடுகளிலிருந்தும் அகற்றுவோம். அன்பு, கருணை, கடவுள் மீதான நம்பிக்கை, மிகுந்த தாழ்மை மற்றும் உதவி தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்தல் ஆகியவற்றுடன் கடவுளின் உயிருள்ள வார்த்தைகளை நாம் ஆடைகளாக அணிந்து கொள்வோம். விண்ணுலகத்தில் வாழ்பவர் பூமிக்கு இறங்கி வந்துள்ளார். அவர் இயேசுவாக மனிதனானார். கடந்த காலத்தில் கடவுள் இஸ்ரவேலர்களிடம் கூறியது, இணைச்சட்டம் நான்காவது அதிகாரம் ஏழாவது இறைவசனத்தில் நீங்கள் படித்தீர்கள் என்றால், மோசே வழியாக இறைவன் கூறியது, நம் கடவுளாகிய ஆண்டவரைப் போல மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? இது யூதர்களை குறித்து குறிக்கிறது. நாம் தானே தெரிந்தெடுக்கப்பட்ட இனம், நம்மை போன்ற இனம் இந்த உலகத்தில் உண்டா? நம்மை போன்ற இனத்திற்கு கடவுளாகிய ஆண்டவரை கொடுத்தது போல எங்காவது இருக்கிறதா? அத்தகைய ஒரு நெருங்கிய கடவுளை நாம் கொண்டிருக்கிறோம் என்று அவர் கேட்டார் என்று பார்க்கிறோம். ஆனால் அன்றைய இஸ்ரவேலர்களை விட இன்று இயேசுவுக்கு பின்பாக நாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். உணர்ந்து கொள்ளுங்கள், உண்மையான ஆசீர்வாதம். ஏனெனில் அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு தம்முடைய ஆவியின் மூலம் நம் இதயங்களில் ஆட்சி செய்யும் இயேசுவின் ஆவியை நாம், தூய ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். நாம் அந்த ஆவியை மந்தமாக வைத்திருக்காமல் செயலற்று வைத்திருக்காமல் அது பற்றி எரியும்படிக்கு, ஊற்றும் தண்ணீராக மாறும்படிக்கு நாம் செய்து வாழ வேண்டும். அந்த தீ எரிய வேண்டும். இதுதான் இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக, விண்ணகத்திலிருந்து கொடுக்கப்பட்டதை தவிர வேறு எதையும் ஒருவராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது கடவுளிடமிருந்து கொடுக்கப்பட்டதை தவிர, அவரால் அருளப்பட்டதை தவிர வேறு எதையும் ஒருவராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. மண்ணகத்திற்கு அனுப்பப்பட்ட நம்மை பற்றி கடவுளுக்கு, அதாவது விண்ணுலகத்திற்கு ஒரு தெளிவான திட்டம் உள்ளது. ஜெபத்திலும் வாழ்க்கையிலும் உங்கள் படைப்பாளருடன், உங்களுடைய கடவுளுடன் இணைந்திருங்கள். அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எதற்காக நாம் இங்கு இருக்கிறோம் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், திருச்சபை, அயலார், அண்டை வீட்டார், சமூகம் ஆகியோரிடம் கேட்பது உங்களுக்கு உதவலாம். நான் எப்படி செய்ய வேண்டும், இந்த தொழிலை செய்வதா, இந்த வேலையில் சேர்வதா, இல்லை அங்கே சென்று அந்த கல்லூரியில் இந்த கல்லூரியில் படிப்பதா, இதெல்லாம் ஆலோசனைகள் உதவக்கூடும். ஆனால் அது உங்கள் வாழ்வின் இறுதி இலக்கை வெளிப்படுத்தாது. படிக்கிற குழந்தைகளுக்கு நான் இன்று சொல்லுகிறேன், உங்கள் படிப்பை மட்டுமே நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தந்தையும் தாயும் உங்களை முடக்கக்கூடும். ஆனால் எப்படி இந்த பாத்திமாவில் பார்த்தீர்களல்லா அல்லவா, அத்தகைய குழந்தைகளைப் போல சிறு வயதிலேயே நீங்கள் ஒரு எரியும் ஆவியுடன் நீங்கள் உந்தப்பட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வத ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாறும். நீங்கள் ஒரு மருத்துவராகவோ ஒரு இன்ஜினியராகவோ பொறியாளராகவோ மாறி நீங்கள் கடவுளுக்குள் இருப்பது அல்ல. ஆனால் முதலில் உங்கள் வழிகளை நீங்கள் திருமுழுக்கு யோவான் சொல்வதைப் போல ஆயத்தப்படுத்துங்கள். உங்களுடைய தாய் தந்தை வேண்டாம், நீ அது செய்ய வேண்டாம், நீ திரு திரு கோவிலுக்கோ ஆலயத்திற்கோ வர வேண்டாம், ஏனென்றால் நீ இன்று படிக்க வேண்டும், உன்னுடைய நீட் எக்ஸாம் இருக்கிறது, உன்னுடைய உன்னுடைய பல பரீட்சைகள் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சொல்வது இது இந்த குதிரையை யுத்தத்துக்கு ஆயத்தப்படுத்துவது போன்றது. எனக்கு என்னுடைய தேவன் வேண்டும், என்னுடைய இறைவன் வேண்டும், அவருடைய வழி நடத்துதல் இல்லாமல் நான் என்ன படித்தாலும் என்னால் முன்னேற முடியாது. இது உங்களுக்கும் ஒரு கடமை, நீங்களும் ஒரு மெழுகுவர்த்தி தான். ஆகையால் யாரையும் குறை சொல்ல வேண்டாம். பெற்றோரை மதியுங்கள், அதே நேரம் உங்களை படைத்தவரை மிகவும் அதிகமாக மதியுங்கள், மிகவும் அதிகம் அதிகமாக நேசியுங்கள். ஆகவே அது உங்கள் வாழ்வின் இறுதி இலக்கை வெளிப்படுத்தாது. நீங்கள் மற்றவர்கள் கூறுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அது வெளிப்படுத்தாது. அவை உதவக்கூடும், ஆனால் நீங்கள் தான் உங்களுடைய இறைவனுடன் கேட்டு அதை வெளிப்படுத்த வேண்டும். எப்படி இருக்க வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்பது.
அழகாக கூறுவார் புனிதரான பிரான்சிஸ் டி சலேஸ் என்பவர், ஜெனீவாவில் உள்ளவர், சுவிஸ் நாட்டு புனிதர். நீங்கள் நடப்பட்ட இடத்திலேயே பூத்து குலுங்குங்கள். ஒரு செடியாக நீங்கள் நட நடப்பட்டீர்கள், ஒரு விதையாக விதைக்கப்பட்டீர்கள், அந்த இடத்திலேயே நீங்கள் பூத்து குலுங்குங்கள். நான் அங்கே செல்ல வேண்டும், இங்கே செல்ல வேண்டும், நான் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், எத்தனையோ வகையில் நான் பணம் சேர்த்து நான் பெரிய ஆளாக வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். முதலில் நீங்கள் இருக்கும் இடத்தில், நீங்கள் நடப்பட்ட இடத்திலேயே, உங்களுடைய சமூகத்திலேயே நீங்கள் பூத்து குலுங்குங்கள் என்று அழகாக கூறுவார். எனவே மரணத்திற்கு பிறகு என்பதை பற்றியும் சில பேர் சிந்தித்துக் கொண்டிருப்பதுண்டு. ஐயோ, எனக்கு எல்லாம் முடிந்து விட்டது, நான் மரணத்திற்கு பிறகு எப்படி இருக்க வேண்டும்? கடைசி காலங்களுக்கு கூட உங்களுக்கு எழுபது வயது, எண்பது வயது, தொண்ணூறு வயது ஆயிருக்கலாம். என் வாழ்க்கை முடிந்துவிட்டது, மரணத்திற்கு பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நினைத்து கொண்டு, சிந்தித்துக் கொண்டு, பிரார்த்தித்துக் கொண்டு உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். கடவுளுக்கு அதற்கு நேரமில்லை. உங்களுடைய காலகட்டம் இன்னும் முடியவில்லை. உங்களை எதற்காக மீதமுள்ள நாட்களை கூட்டி கொடுக்கிறார்கள் என்றால், இயேசு கொடுக்கிறார் என்றால், இந்த குடும்பத்திற்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஒரு அன்பான தாயாக, அரவணைத்து நடத்தக்கூடிய தந்தையாக நீங்கள் இருக்க வேண்டும். வீணாக நீங்கள் சேர்த்து வைத்துக் கொண்ட செல்வங்களை கொண்டு குவித்துக் கொண்டு, ஐயோ என் பிள்ளைகளோ இல்லை வேறு ஏதோ நடக்கும், பின்னாலே நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறா இருக்காதீர்கள். ஒரு அழகான சவப்பட்டி உங்களுக்கு கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். அழியக்கூடிய காரியங்கள் போதும். ஒரு காரணத்திற்காகத்தான் உங்களை உங்களுடைய வாழ்நாளை கூட்டிக் கொடுத்திருக்கிறார். ஆகவே பூமியில் உங்களுக்கான கடவுளின் தற்போதைய நோக்கத்தை புரிந்து கொண்டு செயலாற்றுங்கள். குடும்பம் குடும்பம் என்று சங்கிலியோடே இருக்காதீர்கள். கண்களை திறந்து பாருங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள் தான். அன்பையே கொடுங்கள், அன்பையே பரிசாக பெறுங்கள். நம்முடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று இயேசு உண்மையாகவே எதிர்பார்க்கிறார். உணருங்கள். ஏனெனில் அதை செய்வதற்கு அவர் கொடுக்கும் பலமும் அருளுமே நமக்கு போதுமா போதுமானவையாக இருக்கின்றன. இந்த மூன்று சிந்தனைகளை நீங்கள் மனதில் இருத்தி கண்களை மூடி நாம் இறை வார்த்தைகளை படித்து மன்றாடுவோமா? முதலாவதாக ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் குறிப்பிட்ட வசனங்களை படிக்கிறேன். இறை வார்த்தைகளை முக்கியமாக ஒரு நான்கு அல்லது ஐந்து இறை வார்த்தைகள் நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த வார்த்தைகளை மட்டும் படிக்கிறேன். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து முதலாவதாக, நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவி சாய்க்கிறார். கேளுங்கள், கொடுக்கப்படும். ஆனால் கடவுளுடைய திரு திருவுளத்திற்கு ஏற்ப நீங்கள் கேளுங்கள். இரண்டாவதாக, கடவுளிடமிருந்து பிறந்தோர் பாவம் செய்வதில்லை என்பது நமக்கு தெரியும். ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறந்தவர்களை அவர் பாதுகாக்கிறார். நம்மளை சுற்றி தேவ தூதர்களை அனுப்பி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். தீயோன் அவர்களை தீண்டுவதில்லை. நாம் கடவுளை சார்ந்தவர்கள், ஆனால் உலக அனைத்தும் தீயோனின் பிடியில் இருக்கிறது. ஆகவே பாவம் செய்யக்கூடாது. மூன்றாவதாக, பாவம் செய்வோர் சாவுக்குரிய பாவம் செய்யவில்லை என்று நீங்கள் கண்டால் உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ அவர்களுக்காக கடவுளிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். இதுவும் தலையாய கடமையாகிறது. அடுத்து, நான் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிறோம். இவரே உண்மை கடவுள், இவரே நிலை வாழ்வும், எல்லாம் அவரே தான், இயேசு மட்டும்தான். ஆகவே பிள்ளைகளே, சிலை வழிபாட்டை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். தவறான வழிகளில் சென்று விடாதீர்கள். இயேசு உங்களிடம் இல்லை என்றால் அர்த்தமே இல்லை. உங்களிடம் இருப்பதை நீங்கள் உணரவில்லை என்றால் அர்த்தமே இல்லை. சிலைகளை கொண்டு வழிபட்டு வேறு தெய்வங்கள் என்று நினைத்து கொண்டு நீங்கள் உங்களையே அவமதிக்காமல் இருங்கள். உங்களுக்குள் இருப்பவர் இயேசுவான கடவுள், உண்மையுள்ளவர். அதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அடுத்து திருப்பாடலாசிரியர் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் நான்காவது இறைவார்த்தையில் கூறுவது, ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கிறார், தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார் என்று. யோவான் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு, விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இதுவும் முதலாவது நாம் சொன்ன சிந்தனையாக ஒன்று யோவான் ஐந்தாவது நற்செய்தியில் பதினான்காவது இறைவாக்கும் ஒத்துப்போகின்றன. என்றால் யோவான் கூறுவது, கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப நாம் கேட்கும் பொழுது அவர் நமக்கு செவி சாய்க்கிறார் என்று. ஆகவே இந்த இரண்டுக்கும் ஒரு உண்மையான தொடர்பு உண்டு என்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்தான் நமக்கு அருள வேண்டும், விண்ணகம் அல்லது கடவுள் அருள வேண்டும். அதைத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அங்கு ஒரு அருள் இல்லை என்றால் நீங்கள் என்ன ஜெபித்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாது. யோவான் மூன்றாவது அதிகாரத்தில் அதே அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது மற்றும் முப்பதாவது இறைவார்த்தை தொடர்ந்து படிக்கிறேன். முதலில் இருபத்தி ஒன்பது, மணமகள் மணமகனுக்கே உரியவர், மணமகனின் தோழரோ அருகில் நின்று அவர் சொல்வதை கேட்கிறார், அதில் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார். அற்புதமாக திருமுழுக்கு யோவான் அவருடைய கொந்தளித்துக் கொண்டிருந்த சீடர்களுக்கு கூறியது. ஏற்கனவே அதை கூறியிருக்கிறோம். யார் மணமகள், யார் மணமகன், யார் மணமகனின் தோழர் என்று.
அடுத்த இறைவசனம், அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். இயேசு எனக்குள் இருக்கும் இயேசு பெருக வேண்டும், ஆனால் நான் என்ற அகந்தை குறைய வேண்டும். அற்புதமான வார்த்தை திருமுழுக்கு யோவான். ஒரு மிகப்பெரிய புனிதர், மிகப்பெரிய இறைவாக்கினர். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அவருடைய செல்வாக்கு, இயேசு என்பவர் நமக்குள் இருப்பவர் பெருக வேண்டும், கடவுள் பெருக வேண்டும், ஆனால் நான் குறைய வேண்டும். நான் நான் என்று சிந்தித்துக் கொண்டே இருக்காதீர்கள். என் இயேசு இயேசு என்று சிந்தித்துக் கொள்ளு கொண்டு அவரை பெருக வையுங்கள். இந்த சிந்தனைகளோடு ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து பார்ப்போமா? என் ஆண்டவராகிய இறைவனே, உம்முடைய அன்புக்குரிய மகனாகிய மெஸ்ஸியாவின் மூலம் உம்முடைய இரக்கமுள்ள அன்பையும் அருளையும் அனுபவிக்க உம்முடைய மக்களை நீர் இன்று ஆயத்தப்படுத்தியிருக்கிறீர். பல சமயங்களில் என் தேவைகளுடன் உம்மிடம் வந்து, நீர் எனக்காக என்ன செய்ய வேண்டும், எனக்கு ஒரு வீடு வேண்டும், எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், எனக்கு ஒரு மகன் வேண்டும், மகள் வேண்டும், எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்பதை நான் உம்மிடம் கூறிக்கொண்டே இருக்கிறேன். திருமுழுக்கு யோவானை போன்ற ஒரு தாழ்மையான விசுவாசம் நிறைந்த இதயத்தை நீர் எனக்கு தந்தருள்வீராக. என்னுடைய ஜெப முறைகளை நான் திருமுழுக்கு யோவானை போலவே மாற்ற வேண்டும். ஏனென்றால் யோவான் எப்பொழுதும் கூறியது, நான் சிறுக வேண்டும், எனக்குள் இருப்பவர் பெரியவர், அவர் பெருக வேண்டும் என்று. ஆகவே கடவுளுக்கே முதலிடம் கொடுத்த யோவான் தனது செயல்களுக்காக எந்த பிரதிபலன்களையும் புகழையும் தேடாமல் தம் சீடர்கள் உட்பட அனைவரையும் வாழ்க்கையின் இறுதி இலக்கை நோக்கி ஆயத்தப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். நானும் இன்று ஒரு திருமுழுக்கு யோவானாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கடவுளே. என்னுடைய முதல் ஜெபம் எப்பொழுதும் ஒரு ஆராதனையாக இருக்கட்டும். என்னுடைய இயேசுவை, என்னுடைய தெய்வத்தை, என்னுடைய கடவுளை, எனக்குள் இருக்கிறவரை நான் துதிக்கிறேன் என்று ஒரு துதியாக இருக்கட்டும். அதை தொடர்ந்து என் ஆவியை புதுப்பிப்பதற்காக நான் என்ன எனது அன்றாட பாவங்களை உம்மிடமே அறிக்கையிட்டு முழுமையாக ஆவிக்குள் சுத்திகரிக்கப்படுவேனாக. ஆராதனையும் பாவ அறிக்கை, அதன் வழியாக வருகிற பாவ மன்னிப்பு என்ற உணர்வும் என்னுடைய நம்பிக்கைக்கு வழிவகுக்கட்டும். அதனால் என்னுடைய வாழ்க்கையில் என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே நிறைவேறட்டும். இயேசுவின் தூய ஆவியானவர் என்னுடைய இதயங்களில் பற்றி எரிந்து அவருடைய மகிமைக்காக என்னில் என்றும் பிரகாசிப்பாராக, சூரியனைப் போல பிரகாசிப்பாராக. எல்லா புகழும் நன்றியும் மாட்சியும் உமக்கே உரித்தாக. என்றென்றும் வாழ்பவரும் ஆளுகை செய்பவருமான இயேசு கிறிஸ்துவின் மகிமை மிக்க பெயரால் மன்றாடுகிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறை அன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.